சீனாவை பொறுத்தவரையில் சீனா பாகிஸ்தானுக்கு அதாவது 2019ஆம் ஆண்டு காஷ்மீரின் காணி அதிகாரத்தை இந்தியா நீக்கிய பிற்பாடு சீனா ஒரு உறுதியை வழங்கியிருந்தது பாகிஸ்தானுக்கு, உனது இறைமைக்கு தான் உத்தரவாதம் அளிப்பேன். ஏனென்று சொன்னால் பாகிஸ்தான் கௌடர் துறைமுகமும் வந்து சீனாவின் பாவனைக்குத்தான் இருக்கின்றது. அரேபியன் கடலுக்கு வந்து பாகிஸ்தான் சீனாவுக்கு ஒரு முக்கியமானது. அதே போல சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான எக்கனாமிக் கொரிடோர் என்று சொல்வோம். பாகிஸ்தானுக்கு சீனா கிட்டத்தட்ட 2 டிஸ்ட்ரோயர் கப்பல்களை வழங்கியிருந்தது. புதிதாக இப்போதும் 2 கப்பல்களை அவர்கள் கட்டி கொண்டிருக்கிறார்கள். 2021ஆம் ஆண்டே பாகிஸ்தானில் இருக்கிற இராணுவ அதிகாரிகள் வந்து சீனாவின் இராணுவ தலைமையகத்துக்கு இடமாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பணி வந்து ஆயுத விநியோகத்தை எப்போதும் சரியாக பயன்படுத்துவது. இப்ப அமெரிக்காவிடமிருந்த F-16 ரக விமானங்களைத்தான் பாகிஸ்தான் பயன்படுத்தி வந்திருந்தது இவ்வளவு காலம். அதன் பிற்பாடு இப்போது அவர்கள் சீனாவுடன் JF-17 ஆக இருக்கலாம் அல்லது J-10C ஆக இருக்கலாம், இவற்றைத்தான் இப்போது வாங்குகிறார்கள். அடுத்தது J-20ஐயும் அவர்கள் இப்போது வாங்குவதற்கான முயற்சியை மேற்கொள்கிறார்கள். இப்ப சீனாவின் நவீன தொழில்நுட்பத்தை அவர்கள் வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் வாங்கினாலும் சீனாவுக்கு இப்ப சீனாவை பொறுத்தவரையில் சீனா யாருடன் மோதுவதற்கு தயாராகிறது? அமெரிக்காவோடு. இப்ப சீனா இந்தியாவோட கடைசி மோதாது. இந்தியாவோட ஒரு மோத வேண்டிய சந்தர்ப்பம் வந்தால் அது பாகிஸ்தானுக்கு தான் பயன்படும். என்றால் அவனுக்கு அது பிரச்சனை இல்லை, பாகிஸ்தானுக்கும் அது பிரச்சனை இல்லை. இப்ப பாகிஸ்தானை பொறுத்தவரையில் இந்த தாக்குதலில் ஒன்றை கூறுகிறார்கள் என்னென்றால், பாகிஸ்தான் அரசு வந்து அங்கு இருக்கிற அரசுகள் வந்து எப்போதும் இராணுவ அரசுகள். இப்ப இராணுவ அரசுகள் அந்த இடங்களில் ஒரு தங்கள் நிலையை பலப்படுத்த வேண்டும், மக்களின் ஆதரவை பெற வேண்டும் என்று சொன்னால், ஒரு இடத்துல இராணுவ ஆட்சி நடக்குது என்று சொன்னால் அந்த இராணுவ ஆட்சி தன்ற மக்களுடைய சப்போர்ட்டை எடுக்கணும் என்று சொன்னால் அந்த இராணுவ அரசுக்கு வெளிநாட்டு எதிரி தேவை என்றால் நாங்கள் இராணுவ எங்கள் நாட்டை பாதுகாக்க இராணுவ ஆட்சியை புரிகிறோம் என்று மக்களை கன்வின்ஸ் பண்ண முடியும். இப்போது அந்த சந்தர்ப்பத்தை இந்தியா வழங்கி இருக்கின்றது. இந்த தாக்குதல் வந்து அந்த மக்களை இப்போது இந்த பாகிஸ்தான் அரசுக்கு பின்னால அணிதிரள வைத்திருக்கிறது ஒன்று. இரண்டாவது, சீனாவுக்கு ஒரு களம் தேவை. தனது புதுசு புதுசாக சீனா ஆயுதங்களை தயாரித்துக் கொண்டே இருக்கின்றது தொடர்ச்சியாக. ஆனால் அதுக்கு அதை பயிற்சித்து பார்ப்பதற்கு ஒரு களமுனை தேவை. அப்ப இந்த களமுனையை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். உண்மையில் ரஃபேல் விழுந்திருக்கு, கிட்டத்தட்ட 99% அவர்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டார்கள். ஆனால் இதை இந்தியாவும் ஒப்புக்கொள்ளுமாக இருந்தால் இந்த போர், இந்த தாக்குதல் வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியாகத்தான்.